12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் சற்று முன் வெளியான நிலையில தனுஷ் அவர்களுடைய மூத்த மகனான யாத்ரா +2 பொதுத் தேர்வு எழுதியிருக்கிறதும் அவருடைய மதிப்பெண்ணும் இப்போ தகவல்கள் வெளியாகி இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அப்பாவும் அம்மாவும் விவாகரத்து ஆனாலும் ரெண்டு பேர் கூடயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு யாத்ரா அவர்கள். அப்பாவுடைய படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளையும் அவர் பார்க்க முடியுது. அதே மாதிரி அம்மா கூடவும் அவர் போயிட்டு தான் இருக்காரு. ரெண்டு பேருமே தன்னுடைய மகனை நல்லா வளர்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த வகையில +2லயும் நல்ல மார்க் எடுத்திருக்காராம். மொழி பாடத்துல 100க்கு 98 மதிப்பெண்ணும், ஆங்கிலத்துல 92 மதிப்பெண்ணும், கணக்குல 99 மதிப்பெண்ணும், பிசிக்ஸ்ல 91 மதிப்பெண்ணும், கெமிஸ்ட்ரியில 92 மதிப்பெண்ணும், பயாலஜில 97 மதிப்பெண்ணும் பெற்று 600க்கு 569 மதிப்பெண் பெற்றிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனால அவருடைய குடும்பத்தினர் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்கிறதாகவும் கூறப்படுது. இது குறித்த எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகாததுனால இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. இருந்தாலும் தனுஷ் அவர்களுடைய மகன் கண்டிப்பா நல்ல மதிப்பெண் தான் எடுத்திருப்பாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் இந்த மதிப்பெண்ணை பார்த்ததுல இருந்து தனுஷ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு இருக்காங்க. யாத்ரா நல்லா படிக்கணும், அடுத்ததும் ஒரு நல்ல படிப்பை படிச்சு தனுஷுடைய மகன் அப்படிங்கிற நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.